உத்தியோகம் புருஷ லட்சணம் என்பார்கள். படித்த படிப்பிற்கான வேலை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வேலையை செய்வார்கள். அதை முழு மனதோடும் ஈடுபாடுடன் செய்ய மனம் ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் படித்த படிப்பிற்கும் எதிர்பார்க்கும் வேலை கிடைக்க புதன்கிழமை புதன் ஹோரையில் விநாயகர் முன் இந்த வழிபாடு செய்யுங்கள். 5 கற்பூரவள்ளி இலைகளை கழுவி சுத்தம் செய்து ஒரு தட்டில் சுற்றி அடுக்க வேண்டும். காம்பு ஒன்றன் மேல் ஒன்று வைக்க வேண்டும். 5 இலையிலும் சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வைத்து அதன் பக்கத்தில் கிராம்பு வைக்க வேண்டும். உங்கள் பூஜை அறையில் விநாயகர் படம் அல்லது விக்கிரகம் முன் இந்த தட்டை வைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பச்சை கற்பூரத்தை எரியவிட வேண்டும். எனக்கு நல்ல வேலை கிடைத்து வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றிகள் குவிய உன் அருள் வேண்டும் என்று விநாயகரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். குழந்தைகள் நன்கு படிக்கவும் இந்த பரிகாரம் செய்யலாம். 5 வாரம் தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் வேலை உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும்.